தமிழ் சினிமாவில் லிட்டில் சூப்பர் ஸ்டார் என்ற அந்தஸ்துடன் இருந்து வரும் simbu நடித்த பல படங்கள் சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்துள்ளது. மேலும் simbu பல ஆண்டுகளுக்கு முன்னரே மல்டி ஸ்டார் படங்களில் நடித்திருக்கிறார். அந்த வகையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வெளியான vaanam படமும் மல்டி ஸ்டார் படம் தான். தெலுங்கில் வெளியாகி மாபெரும் வெற்றியடைந்த vedam படத்தின் ரீமேக் தான் இந்த திரைப்படம். simbu, பரத், anushka போன்ற நட்சத்திர பட்டாளங்கள் நடித்த இந்த படம் தமிழிலும் நல்ல வரவேற்பு பெற்றது. மேலும் இந்த படத்தில் சிம்புவிற்கு ஜோடியாக நடித்தவர் தான் நடிகை jasmin bhasin. vaanam படத்திற்கு இரண்டு ஆண்டுகள் இவருக்கு எந்த படத்தின் வாய்ப்பும் கிடைக்கவில்லை. அதன் பிறகு கன்னடத்தில் கரோர்பதி என்ற படத்தில் நடித்திருந்தார். அதன் பிறகு ஒரு மலையாள படத்தில் நடித்துவிட்டு வேறு எந்த மொழியிலும் வாய்ப்பு கிடைக்காமல் பின்னர் தெலுங்கில் ஒரு மூன்று படங்களில் நடித்துள்ளார். அதன் பிறகு சில ஆண்டுகளில் இவருக்கு படிப்படியாக பட வாய்ப்புகள் குறையவே பின்னர் சின்ன திரைக்கு வந்துவிட்டார். மேலும் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஹிந்தியில் வெளியான biggboss நிகழ்ச்சியில் அடிக்கடி தலை காட்டி வந்தார். இந்த நிலையில இவர் பிகினி உடையில் போஸ் கொடுத்த புகைப்படங்கள் தற்பொழுது வைரலாகி பரவி வருகிறது. vaanam படத்தில் இவருக்கு பதிலாக முதலில் நடிக்க இருந்தது பாலிவுட் நடிகை sneha ullal தான். ஹிந்தியில் கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான lucy என்ற படத்தின் மூலம் அறிமுகமானவர் sneha ullal. இதன் பின்னர் ஹிந்தியில் பல படங்களில் நடித்த இவர் தெலுங்கு மற்றும் கன்னட படங்களிலும் நடித்து வருகிறார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.